வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோல தீபாவளி முடிஞ்சு நிறைய பெண்களுக்கான வேலை வாய்ப்பு வந்திருக்கும். அதை நம்ம GM Priya madam கொண்டு வந்திருக்காங்க. வாங்க இந்த வீடியோல பெண்களுக்கான வேலை வாய்ப்பு என்னென்னு பார்க்கலாம். வணக்கங்க, என்னென்ன வேலை வாய்ப்பு இந்த வீடியோல நீங்க சொல்ல போறீங்க?
சார் வணக்கம் சார். டேட்டா என்ட்ரி ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 4 கம்பெனிஸ்ல வாண்டட் எடுத்துட்டு வந்திருக்கோம் சார்.
டேட்டா என்ட்ரி ஃபீமேலுக்கு 4 கம்பெனில வாண்டட். ஓகேங்க.
ஹவுஸ் கீப்பிங்க்கு வந்து 3 வாண்டட் எடுத்து வந்திருக்கோம் சார்.
ஹவுஸ் கீப்பிங்க்கு 3. ஹவுஸ் கீப்பிங் தங்குற இடத்தோட இருக்குங்களா?
ஆமாங்க சார், தங்குற இடத்தோட தான் சொல்லியிருக்காங்க.
ஓகே, தங்குற இடத்தோட இருக்கிற ஹவுஸ் கீப்பிங்ல ஒரு 3 கம்பெனி கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததுங்க?
ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேலுக்கு 3 கம்பெனி எடுத்து வந்திருக்கோம் சார்.
சூப்பர். வாங்க வேலை வாய்ப்புல டீட்டெயிலா பார்க்கலாம். ஒன் பை ஒன்னா நீங்க சொல்லுங்க. முதல் நிறுவனம் என்னங்க?
முதல் கம்பெனி பார்த்தீங்கன்னா East India clothing sir. Data entry female கேட்குறாங்க.
East India clothing data entry female கேக்குறாங்க. ஓகே, அது எந்த ஏரியாவில் இருக்குதுங்க?
காந்தி நகர்ல இருக்குதுங்க சார்.
ஓகே, இங்க என்ன மாதிரி ஒர்க் பண்ணணுங்க?
இந்த back end office sir, telecalling system work மாதிரி கேட்குறாங்க. இது வந்து ஏர்டெல் டிடிஹெச் ஆஃபீஸில் ஒர்க்குங்க சார்.
ஓகே, அதாவது பேக் எண்ட்ல டிடிஹெச் ஆபீஸ்ல ஒர்க் பண்ற மாதிரி டேட்டா என்ட்ரி ஃபீமேலுக்கு சம்பளம் ஒரு 15,000 இருந்து 18,000, அவினாசி ரோடு காந்தி நகர்ல.
ஆமாங்க சார்.
ஓகே, அடுத்த வேலை வாய்ப்புங்க.
அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா அப்பிச்சி கடைங்க சார்.
அப்பச்சி கடை, இது வந்து ஹவுஸ் கீப்பிங் இல்லைங்களா?
இங்க வந்து பில் என்ட்ரி கேட்குறாங்க சார். இங்க ஹவுஸ் கீப்பிங் இருக்குது, பில் என்ட்ரி இருக்குங்க சார்.
ஓ, பில் என்ட்ரியும் இருக்கு, ஹவுஸ் கீப்பிங்கும் இருக்கு. ஓகே, இது எந்த ஏரியாவில் இருக்குங்க?
இது வந்து ஊத்துக்குளி ரோடு மந்தையில இருக்குங்க சார்.
ஊத்துக்குளி ரோடு மன்றையில. இதுலயும் தங்குற இடம் இருக்குங்களா?
இங்க தங்குற இடம்னு சொல்லியிருக்காங்க சார். வீட்டுல இருந்து வந்தாலும் ஓகே சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, அதாவது தங்குற இடத்தையும் கிடைக்கும், இல்ல ஊத்துக்குளி ரோட்ல காங்கி ரோட்ல இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பக்கமா இருந்தாலும் வந்து போய்க்கலாம். அப்புச்சி கடையில டேட்டா என்ட்ரி மாதிரியும் இருக்கு. அங்க வேற என்ன வேலை வாய்ப்பு இருக்குங்க?
இங்க வந்து பில் என்ட்ரி பண்ணி சார், கஸ்டமர் யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ட்ரி பண்ணி கொடுக்கணும் சார்.
ஓகே, அடுத்த ஓ, அங்க ஹவுஸ் கீப்பிங் கேட்டிருக்காங்க.
ப்ளஸ் ஹவுஸ் கீப்பிங்கும் கேட்டுப்பாங்க சார்.
ஹவுஸ் கீப்பிங் சப்ளை பண்ற மாதிரி சர்வர் மாதிரி பெண்களுக்கான வேலை வாய்ப்பு இல்லைங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க?
சம்பளம் வந்து 20,000 சொல்லியிருக்காங்க சார்.
சம்பளம் 20,000 கொடுப்பாங்க. ஓகே, அடுத்த வேலை வாய்ப்புங்க.
அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் கிராஃபிக்ஸ்ங்க சார்.
ஆர்ஆர் கிராபிக்ஸுங்களா?
ஆமாங்க சார்.
அதுல என்ன வேலை வாய்ப்புங்க?
இந்த பிளானிங் எக்ஸிக்யூட்டிவ்ல கோஆர்டினேட்டராக கேட்குறாங்க சார்.
அதாவது திருப்பூர் பனியன் துறையில ஃபேப்ரிக் டிபார்ட்மெண்ட்ல பிளானிங்ல கோஆர்டினேட்டர் மாதிரி நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
ஆமாங்க சார்.
இது எந்த ஏரியாவில் இருக்குதுங்க?
இது அவினாஷி ரோடு காந்தி நகர்ல இருக்குங்க சார்.
அவினாசி ரோடு காந்தி நகர்ல. சம்பளம் எவ்வளவு தருவாங்க?
14,000த்துல இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா 18,000 சொல்லியிருக்காங்க.